இஸ்லாமிய சட்டத்தின் கீழ் மத அல்லது தொண்டு நோக்கங்களுக்காக மட்டுமே அர்ப்பணிக்கப்பட்ட எந்த ஒரு சொத்தும் waqf என்ற சொல் குறிக்கிறது. நாட்டில் ஒரு சொத்து waqf என்று அறிவிக்கப்பட்டவுடன் அது அரசால் கூட திரும்ப பெற முடியாததாகி விடுகிறது. இந்தியாவில் ரயில்வே மற்றும் ராணுவத்துறைக்கு அடுத்தபடியாக அதிகமான நிலங்களை waqf வாரியமே உரிமையாக வைத்திருக்கிறது. இதனால் waqf வாரியமே இந்தியாவின் மூன்றாவது பெரிய நில உரிமையாளர் ஆகும். நாடு முழுவதும் ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் கோடி மதிப்பிலான ஒன்பது லட்சத்துக்கும் அதிகமான சொத்துக்கள் waqf வாரியத்துக்கு உள்ளன. இவை முப்பத்தி இரண்டு மாநில அளவிலான waqf வாரியங்களின் நிர்வாகத்தின் கீழ் கட்டுப்படுத்தப்படுகின்றன. இந்த waqf வாரிய சொத்துக்கள் சுயமாக நியமிக்கப்பட்ட இருநூறு உறுப்பினர்களால் நிர்வகிக்கப்படுகிறது. இந்த சொத்துக்கள் சம்பந்தமாக சுமார் நாற்பதாயிரம் வழக்குகள் waqf தீர்ப்பாயத்தில் நிலுவையில் உள்ளன. பிரத்யேகமாக waqf அதிகாரத்தில் உள்ள உறுப்பினர்களை உள்ளடக்கிய இந்த தீர்ப்பாயங்களின் தீர்ப்புகளில் வெளிப்படைத்தன்மையை எதிர்பார்க்க முடிவதில்லை. இதனால் அத்துமீறல்கள், முறைகேடுகள், உரிமை தகராறுகள் மற்றும் பதிவு மற்றும் கணக்கெடுப்பில் குளறுபடிகள் போன்ற புகார்கள் வந்த வண்ணம் உள்ளன. இவை தற்போதைய waqf வாரிய அமைப்பில் உள்ள நிர்வாக திறமையின்மை மற்றும் ஊழலை எடுத்துக் காட்டுகிறது. waqf சொத்துக்களை கண்காணிப்பது அரசின் கடமை என்று கருதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் waqf சட்டம் இயற்றப்பட்டது. அதன் பிறகு அனைத்து மாநிலங்களிலும் waqf வாரியங்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்காம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட அந்த சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு விரிவாக்கம் செய்யப்பட்டு முழுமைப்படுத்தப்பட்டு அந்த சட்ட விதிகளின் அடிப்படையில் கண்காணிக்கப்பட்டு நிர்வகிக்கப்படுகின்றன. எனினும் waqf வாரிய முறைகேடுகள் தொடர்கின்றன. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் தலைநகர் டெல்லியின் மையப்பகுதியில் உள்ள நூற்று இருபத்து மூன்று waqf சொத்துக்களில் அங்கீகரிக்கப்படாத கட்டுமானங்கள் எழுப்பப்பட்டன. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு தமிழ்நாடு waqf வாரியம் இந்துக்கள் அதிகம் வசிக்கும் ஒரு முழு கிராமத்திற்கும் உரிமை கொண்டாடியது. மேலும் எந்த ஆதாரமும் இல்லாமல் சன்னி waqf வாரியமும் தாஜ்மஹாலுக்கு உரிமை கொண்டாடியது என waqf வாரிய அத்துமீறல்கள் அதிகமாகிக் கொண்டே வருகிறது. waqf சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தின் பிரிவு நாற்பது ஒரு சொத்து waqf சொத்தாக கருதப்படுகிறதா என்பதை முடிவு செய்யும் அதிகாரத்தை waqf வாரியங்களுக்கு வழங்குகிறது. இந்த அதிகாரத்தை waqf வாரிய உறுப்பினர்கள் நில அபகரிப்புக்கு தவறாக பயன்படுத்துவதாக பல புகார்கள் வந்துள்ளன. இந்த மசோதாவில் waqf வாரியத்தில் இஸ்லாமிய பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் வழங்கியிருக்கிறது.
மேலும் இஸ்லாம் மதம் சாராதவர்களின் பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்வது உள்ளிட்ட அம்சங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த புதிய மசோதாவில் மாவட்ட ஆட்சியருக்கு முக்கிய அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது waqf சட்டம் தொடர்பான பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான அதிகாரம் மாவட்ட ஆட்சியருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இஸ்லாமியராக இல்லை என்றாலும் waqf வாரியத்தின் சொத்து விவகாரங்களில் இறுதி முடிவுகளை எடுக்கும் அதிகாரம் மாவட்ட ஆட்சியருக்கு தரப்பட்டிருக்கிறது. மேலும் waqf வாரியங்கள் எந்த நிலத்தையும் முறையான ஆவணங்கள் இல்லாமல் அபகரிப்பதை தடுக்கும் இந்த மசோதா waqf நிலத்தை அளவீடு செய்யும் கூடுதல் ஆணையரின் அதிகாரம் திரும்பப் பெறப்பட்டு அதற்கு பதிலாக மாவட்ட ஆட்சியர் அல்லது துணை ஆணையரிடம் அந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. waqf நிலங்களை டிஜிட்டல் முறையில் பட்டியலிடுவதற்கு வழிவகை செய்யும் இந்த மசோதா ஒரு நிலத்தை waqf நிலமாக அறிவிக்கப்படும் முன்பு சம்பந்தப்பட்டோருக்கு தகவல் அளிக்கும் விதத்தில் சட்ட திருத்தம் கொண்டுவரப்பட்டுள்ளது. முன்னதாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மத்திய அரசு இஸ்லாம் பெண்கள் திருமண உரிமைகள் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்றியது. இந்த சட்டம் முத்தலாக் நடைமுறையை தடை செய்தது. திருமணமான இஸ்லாமிய பெண்களின் உரிமைகளை பாதுகாப்பதிலும் ஒருதலைபட்சமான தலாக் அறிவிப்புகள் செய்வதையும் இந்த சட்டம் கட்டுப்படுத்தியது. இஸ்லாமிய பெண்களின் திருமண பாதுகாப்பை மேம்படுத்தும் முத்தலாக் சட்டம் ஆரம்பத்தில் சர்ச்சையை ஏற்படுத்திய போதிலும் பின்னர் இஸ்லாமிய சமூகத்தினரால் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதுபோல் இந்த waqf திருத்த மசோதாவிற்கு இஸ்லாமியர்களின் பல்வேறு பிரிவினர் ஆதரவு தெரிவித்துள்ளனர்.